வணக்கம் Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்லதான் லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கறது லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னிரெண்டு இருக்கார். ஸோ கொஞ்சம் வந்து நிறைய செலவு, சின்ன சின்ன செலவுகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். மற்றபடி இரண்டு பதினொன்றாம் தேதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி வந்து பெரிய பணம் வர்றது, ஒரு கேஸில் வந்து ஜெயிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ லீகல் லீகல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்க தலைவலிகளை நீங்குவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. நரசிம்மர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நரசிம்மர் வழிபாடு பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களது மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி சு சுக்கிரன் மூன்று மற்றும் பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய அலைச்சல் இருக்கும். மூன்று பன்னிரெண்டு பத்து நாள் வந்து தொழில் தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து ப பத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகளை தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பெரிய லாபங்கள், வந்து அப்பா அம்மா நல்ல லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத மன உளைச்சலில் வந்து எவனா பெரிய பேராசை காட்டி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ ஏன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி சனி வந்து ஏழு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ இருந்தாலும் அதெல்லாம் தட்டி தூக்கிட்டு ஒரு போய்டும்னு வச்சுப்போமே, அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் வந்து எமோஷன்ஸ் கொடுக்கும். ஏன்னா சனி வந்து இப்போ குருடைய சாஸ்திரமும் கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து இப்போ அகலக்கால் வைக்காமல் இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே, அதாவது ராசிக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் தேவையில்லாத ஒரு அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. பத்தாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்ல வளர்ச்சி, தந்தை தந்தை சார்ந்த ஒரு பெரிய லாபங்கள் வருவதற்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ப பத்தாம் அதிபதியான சுக்கிரன். பத்தாம் அதிபதியில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டுல இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கு வந்து நிறைய அலைச்சல்கள், சின்ன நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதான வாழ்க்கைகளும் நிறைய இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும், ரொம்ப நம்ம பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் பார்ப்போம். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய எமோஷன்ஸ், நிறைய வந்து அலைச்சல்கள் இருக்கும். பட் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும்னா கண்டிப்பாக வெற்றி கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ரொம்ப நல்ல விஷயம் தான். சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் சொத்துக்களால் வந்து நல்ல லாபங்கள், அப்பா அம்மானால ஒரு சப்போர்ட்டான நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அப்பாவுக்கு வர வேண்டிய ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்து ராகு வந்து எட்டில் இருந்து அது சனி சாதம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி நிறைய ஈகோ கிளாஷஸ், ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறமா சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது தொழில் வந்து ஏதாச்சும் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதோ எமோஷன்ஸில் வந்து ஏதாச்சும் லாக் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வெளில வரது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாவது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு இருந்து அவர் வந்து குருவுடைய சார்ந்த தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தொழில் வந்து ஏதாச்சும் தேவையில்லாத அகலக்கால் வச்சு பெரிய கடன் வாங்கினா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல் கொடுத்தா பெருத்த லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் எமோட் ஆவீங்க. நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். நிறைய பிளான்ஸ் பண்ணுவீங்க, அந்த பிளான் எல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பட் பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். சிம்ம லக்னமாக இருந்து கேது தசா கேது வந்து ரெண்டில் இருக்கும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறது கொஞ்சம் எமோட்டாகி பேசுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து கேது இருக்கிறது ரெண்டாம் இடம். ஸோ ரெண்டில் வந்து ஏதாச்சும் வார்த்தை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் அதை மொத்தம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி வந்து உங்களுடைய சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்களை ஜாஸ்தி கொடுக்கும். வாரத்தின் பிற்பகுதி இல்லாமல் அந்த வீக்கெண்டுலலாம் வந்து ஓரளவு கிளியர் ஆகிடும். பட் இருந்தாலும் அந்த ஒரு அலைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்துன்றதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால் சுக்கிர தசாபதினா கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல விஷயம்னா ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான விட ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நீங்கள் ஏமாளியா இல்லை ஏமாற்றுபவரா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து வந்து ரெண்டு பிளானெட்டுங்க. ஸோ இதில் வந்து ஏமாத்துறது, ஏமாளி, இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து நிர்ணயம் பண்ணும். அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம். ஜென்ரலாகவே ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே, இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துருங்க. நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து, சப்போஸ் அந்த ரெண்டு ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக உதாரணமாக சொல்லணும்னா முப்பது டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு. ஸோ முப்பது டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு இருபத்தொம்போது டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ அது ஒரு மார்க் கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாகுதுன்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் வந்து சனி டிகிரி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள், நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் முப்பது டிகிரி இருக்குது, இருபத்தொம்போது டிகிரி இருக்குது, சனி வெறும் பத்து டிகிரினா நீங்கள் ஏமாற்றிடுவீங்க மற்றவன். ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி, புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம், ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம். யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைங்க ஜாதகத்துலையோ அந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா வந்து சனியோடைய டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்றவங்க வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து எப்படி ஒரு பத்து வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது, சனி டிகிரி கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். அது தொடர்பு இருக்கணும். எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. அந்த டிகிரி அது ஒன்றா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா ஒரு அறுபது பர்சன்ட்னு வச்சுக்கோமே. புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கா ஃப்ராட் ஆயிடுவாங்க. ஸோ அவன் வந்து பிரெய்னி, அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும், அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது. பெரிய மல்டி மில்லியனர் மல்டி குரோர்பதி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்துலலாம் வந்து இந்த காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க. ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினான், அடுத்த ஜென்மத்தில் அவன் ஆ படிச்சிருவான். ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதக சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும், மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஒரு படத்தில் வடிவேல் சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க, ஏய் அலர்ட் ஆறுமுகம் வந்துட்டான், நல்லா எல்லோரும் அலர்ட்டாக இருங்கன்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இல்லையா? மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படல. அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், இல்லைன்னா புதன் தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது. எப்போதுமே ஏமாந்துருவேனே சார், எப்போதுமே நான் ஏமாறிருப்பேன், அப்படி கிடையாது. இந்த தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும். மற்றபடி வேறு எந்த காலகட்டத்திலையும் நடக்காத அந்த உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.